Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எப்பொழுதும் வறுமை என்பதே இல்லாமல் செல்வச் செழிப்போடு நம் இல்லம் இருக்க வேண்டும் என்றால் இந்த எளிய பரிகாரத்தை நமக்கு சித்தர்கள் சித்தரித்துள்ளார்கள். அது எப்படி, உங்களுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள் அப்படிங்கிறத விரிவாக இந்த வீடியோவில் நாம செய்முறையாக பார்க்கலாம். ஏன்னா ஒரு சிறிய பொருள் அதுல இல்லாவிட்டாலும் உங்களுக்கு அது நன்றாக இருக்காது. அதற்காகவே இது செய்முறை வீடியோ உங்களுக்கு நன்றாக புரியும் என்பதற்காக நாம் இதை செய்வோம். இதற்கு உங்களுக்கு பெரிதும் பெரிதாக ஒன்றும் தேவைப்படாது. சிறிய அளவிலான, அதாவது சிறிய பணம் கொண்டு நீங்க செய்யற அளவுக்கு தான் இருக்கும் இந்த பரிகாரம். இதனை நீங்க எங்கு வைக்கலாம் அப்படின்னா பூஜை அறை, ஹால், எங்கு வேண்டுமானாலும் வைக்கலாம். ஆனால் பாத்ரூமை சார்ந்த இடங்களில் வைக்க வேண்டாம். இதற்கு அந்த அந்த சக்திகள் சரியாக எடுபடாது. பாத்ரூம் இருக்கும் இடங்கள் தவிர மற்ற எந்த பகுதியிலும் நீங்கள் இதனை வைக்கலாம். வைக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு சுபீட்சம் கிடைக்கும், நல்ல செல்வம் வர ஆரம்பிக்கும், செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும், உங்கள் செல்வம் கட்டுக்குள் இருக்கும், உங்களுக்குள்ளேயே இருக்கும். அது அதுல என்னென்ன பொருள் சேர்க்க போகின்றோம் அதனுடைய விளக்கங்களையும் நாம பார்க்கலாம். அதுக்கு மாதிரி ஒண்ணு எடுத்துக்கோங்க. அது இல்லாட்டா கூட நீங்க கீழே தாம்பலம் அந்த மாதிரி வச்சுக்கலாம், எடுத்துக்கோங்க. அதில் இப்படி வெட்டி வேர் எடுத்துக்கோங்க. வெட்டி வேரை வந்து கொஞ்சம் வாங்கி இந்த மாதிரி அளவா இப்படி கூட மாதிரி அந்த வெட்டி வேரை இப்படி வச்சிருங்க. வச்சுட்டு இதுல வந்து பாருங்க, ஐந்து குண்டு மஞ்சள்கள் நம்ம வச்சிருக்கோம். ஐந்து குண்டு மஞ்சள், அடியில் வந்து வெட்டி வேர், மேலே குண்டு மஞ்சள். அடுத்ததாக வசம்பு ஒன்று. வசம்பு இவ்வளவு நீ நீளமாக இல்லாட்டாலும் நீங்க சிறிதாக கூட வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வசம்பு இந்த வசம்பை நீங்க இந்த மாதிரி இப்படி ஒடித்து வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாக இருக்க வேண்டும். அது மூன்று வசம்பு அதில் வைத்துக் கொள்ளுங்கள். இதில் நார்மல் கற்பூரம் மூன்று வைத்துக் கொள்ளுங்கள். இது வந்து பச்சை கற்பூரம். இது வந்து அடிக்கடி நாம் செய்யும் பரிகாரம் அல்ல. ஒரு வருடம் ஆனாலும் இந்த இது அப்படியே இருக்கும். உங்கள் இல்லத்தில் நல்ல ஒரு மனம் வந்து கொண்டிருக்கும். இது அதனால நீங்க ஆறு மாதத்திற்கு ஒரு ஒரு முறை நீங்கள் மாற்றினால் போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி பச்சை கற்பூரம் இதுல கொஞ்சம் வச்சிருங்க. நல்லா கவனமா கேட்டுக்கோங்க இதுல நம்ம என்னென்ன வைக்கிறோம் அப்படின்னு. இது வந்து இப்படி அடியில வந்து இப்படி ஒழுகாம இப்படி பார்த்துக்கோங்க. இது வந்து சில பேர் இப்படி இருந்ததுன்னா அடியில ஏதாவது இப்படி இப்படி இருக்கிற மாதிரி இப்படி பார்த்துக்கோங்க. இதில் வந்து இந்த ஜாதிக்காய் ஒன்று, மாசிக்காய் மாசிக்காய் நீங்க நாட்டு மருந்து கடையில கேட்டீங்கன்னா கிடைக்கும். இது வந்து ஜாதிக்காய், இது வந்து மாசிக்காய். அதையும் இதோடு இப்படி புதைத்த மாதிரி வைத்துக் கொள்ளுங்கள். நம்ம வைக்க போறது தான் மிகவும் முக்கியமான விஷயம். இதில் தான் அனைத்து சக்திகளும் இருக்கின்றது. செம்பில் ஆன டாலர், இது டாலர் இருந்தாலும் சரி, உங்களிடம் காசு இருந்தாலும் சரி எடுத்துக்கொள்ளுங்கள். இதில் ருத்ராட்சம் எத்தனை முகமாக இருந்தாலும் பரவாயில்ல, ருத்ராட்சம். அதாவது இந்த செம்பும் இந்த ருத்ராட்சமும் இப்படி இணையும் பொழுது அதில் செல்வ சக்தி நிறைய கிடைக்கும் உங்களுக்கு. அதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். இதை வந்து நீங்க ரெண்டு இப்படி பிரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு பச்சை நூல் போட்டு நம்ம கட்டி வச்சிருக்கிறோம். அதே மாதிரி நீங்களும் போட்டு கட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா இது பார்த்துக்கோங்க, இது பிரியாம இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம கட்டி வச்சிருக்கிறோம். இது இதை வந்து நீங்க இப்படி வச்சுக்கோங்க. இந்த செம்பின் மேல இந்த ருத்ராட்சம் இருக்க வேண்டும். இது இருக்கும்போதுதான் உங்களுக்கு அது நன்றாக வேலை செய்யும். இதுல இப்ப பாத்தீங்கன்னா லவங்கம் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோங்க, ஏலக்காய் எடுத்துக்கோங்க, பட்டை எடுத்துக்கோங்க. இது மூன்றும் இது பாருங்க, இது எந்த அளவுக்கு உங்ககிட்ட இருக்கோ, நிறைய போட்டாலும் சரி கொஞ்சமாக போட்டாலும் சரி, ஆனால் இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதையும் இதில் நம்ம அப்படி தூவி விட்டுடலாம். இது எல்லாமே நம்ம இப்போ சேர்த்துட்டோம். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்த்தீங்க நம்ம என்னென்ன சேர்த்திருக்கின்றோம். இது அத்தனையும் செல்வம் வருவதற்கான அந்த மூலிகைகள். இது அத்தனையுமே இதை வந்து இப்படி நீங்கள் வைத்தாலும் சரி, ஆனால் இது திறந்த மாதிரி இருக்கணும், மூடி கட்டெல்லாம் கூடாது. இப்படியே திறந்த மாதிரி அப்படியே நீங்கள் எங்கேயாவது வா வீட்டு வாசலில் நீங்கள் தொங்க விட்டாலும் சரி, நிலைவாயற்படியில் அல்லது வீட்டுக்குள் நீங்கள் இப்படி இந்த மாதிரி பூஜை அறையில் இப்படி வைத்தாலும் சரி, உங்களுக்கு எங்கே இடம் கிடைக்கின்றதோ, திரும்பவும் நாம சொல்கிறோம், எங்கே இடம் கிடைத்தாலும் அங்கே நீங்கள் வைக்கலாம். ஆனால் பாத்ரூம் இருக்கிற சைடு மட்டும் வைக்கக்கூடாது, மற்ற இடங்களில் நீங்கள் இதை வைத்துக் கொள்ளலாம். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு அபரிதமான நிறைய சக்திகளை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த வெட்டி வேர் நீங்க வச்சிட்டாலே குடும்பம் வளர்ந்து கொண்டே இருக்கும், வளர்ச்சியை கொடுக்கும். இந்த வெட்டி வேருக்கு அவ்வளவு சக்திகள் இருக்குது. இது அத்தனையும் சித்தர்கள் வாழுகின்ற மூலிகைகள். இது அதுவும் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுது உங்களுக்கு நிறைய ஈர்ப்புகள் இதில் கிடைக்கும். ஆகையினால உங்களுக்கு நிறைய பண வரவு வர ஆரம்பிக்கும், தொழில் மேம்படும். இது தொழில் இருக்கிற இடத்துல வைக்கலாமா அப்படின்னா தொழில் ஸ்தாபனங்கள்ல வாசல்ல நீங்க கட்டி விடலாம். ஆனா இதை மூடாதீங்க. திரும்பவும் சொல்றது அதுதான், இதை திறந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்படி கட்டி இப்படி திறந்த நிலையில வச்சுக்கோங்க. இப்படி வைக்கும்போது உங்களுக்கு தொழில் நன்றாக நடக்கும். இல்லங்களில் வைக்கும்போது வீடு சுபீட்சம் பெறும், நிறைய பண வரவு ஏற்படும். இப்படியாக உங்களுக்கு நிறைய நன்மைகளை அள்ளி கொடுக்கும் இந்த வெட்டி வேர். இதனுடன் இந்த பொருட்கள் நன்றாக இதையெல்லாம் கலந்து வைத்துக் கொள்ளுங்கள். இதை எப்போ நீங்க வைக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை வந்து எந்த நேரம் ஆனாலும் செய்யலாம். ஆனால் வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, செவ்வாய்க்கிழமை நல்ல ஒரு நேரமாக பார்த்து குளிகை நேரத்தில் இதை செய்யுங்கள். குளிகை நேரம் பார்த்துக் கொள்ளுங்கள். அந்த நேரத்தில் இதை செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நாட்கள் இதுதான் அதுதான் என்று இல்லை, எந்த நாட்களினாலும் வைக்கலாம். ஆனால் குளிகை நேரத்தில் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இது ஆறு மாதத்திற்கு நீங்கள் மாற்ற வேண்டாம், அப்படியே இருக்கும். இது அடிக்கடி மாற்றுவது கிடையாது. இதையும் பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான செல்வ வளத்தை அள்ளி கொடுக்கும் இந்த மூலிகைகள் உங்கள் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் அனைத்து சுபீட்சமும் தெய்வங்களும் உங்களை தேடி வரும். இந்த நறுமணம் இது நிறைய நறுமணத்தை அள்ளி கொடுக்கும். எந்த தீய சக்தியும் உங்ககிட்ட நெருங்கவே நெருங்காது. அந்த அளவுக்கு இது மாபெரும் சக்தி படைத்ததாகும். இதை நீங்க வச்சுக்கோங்க.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.